தூய வனத்துச் சின்னப்பர். இவர் முதல் வனவாசி ஆவார். இவர் நெசவாளர்களின் பாதுகாவலர் ஆவார். சின்னப்பர் எகிப்து நாட்டில் உள்ள தபேஸ் என்னும் இடத்தில் இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். இவருடைய குடும்பம் மிகவும் வசதியான குடும்பம். அதனால் இவர் நல்ல கல்வியை பெற்றார். இவருக்கு பதினைந்து வயது நடந்து கொண்டிருக்கும் போது இவருடைய பெற்றோர் இறந்துவிட இவர் அனாதையானார். இக்காலத்தில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வேத கலாபனை மிக கடுமையாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போதும் ரோமை மன்னனாக இருந்த செசார் தீதியோஸ் என்பவன் சின்னப்பரை சதித்திட்டம் தீட்டி கொல்ல நினைத்தான். இவ்வுண்மையை அறிந்த சின்னப்பர் அங்கிருந்து விலகி தனிமையான ஒரு இடத்திற்கு சென்றார். கிறிஸ்துவின் மீது விசுவாசமில்லாத சின்னப்பரின் நெருங்கிய உறவுக்காரன் ஒருவன் இவர் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு மன்னனோடு இணைந்து இவரை கொல்ல நினைத்தான். இதனால் நீண்ட நாட்களுக்கு பாலைவனத்திலே இருந்து இறைவனிடம் ஜெபிக்க தொடங்கினார். இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓய்ந்து மீண்டும் இவர் ஊருக்குள் வந்தபோது காட்டில் கிடைத்த அமைதி இங்கு கிடைக்காததினால் மீண்டுமாக இவர் காட்டிற்கு சென்று கடும் தவம் செய்ய தொடங்கினார். காட்டில் இருந்த நாட்களில் சின்னப்பர் ஒரு நாளும் உணவுக்காக கவலைப்பட்டது இல்லை. ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார், அவர் தனக்கு நிச்சயம் உணவு வழங்குவார் என்ற உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தார். அந்த நம்பிக்கை வீண் போகவில்லை. ஆம், சின்னப்பர் இருந்த குகைக்கு முன்பாக பேரிச்ச பழ மரம் ஒன்று வளர்ந்து வந்தது. அந்த மரத்திலிருந்து கிடைத்த பழங்களைக் கொண்டு சின்னப்பர் தன்னுடைய பசியை ஆற்றிக் கொண்டார். அதிலிருந்து கிடைத்த இலை தழைகளைக் கொண்டு ஆடை நெய்து உடுத்திக் கொண்டார். மரத்திலிருந்து பழம் கிடைக்காத நேரங்களில் இறைவன் இவருக்கு ஒரு காகத்தின் வழியாக ரொட்டியை கொடுத்து இவருடைய பசியை ஆற்றி வந்தார்.
சின்னப்பர் இருந்த குகைக்கு பக்கத்தில் ஒரு ஓடை இருந்தது. அதன் மூலம் இவர் தன்னுடைய தாகத்தை தணித்துக் கொண்டார். இவ்வாறு இறைவனை முழுமையாய் நம்பிய சின்னப்பரை இறைவன் சிறந்த விதமாய் பராமரித்து வந்தார். காட்டில் இருந்த தொண்ணூறு ஆண்டுகளில் சின்னப்பர் எப்போதும் ஜபத்திலும் தவத்திலும் இறை வேண்டலிலும் நிலைத்து நின்றார். இதற்கிடையில் சின்னப்பர் காட்டிலிருந்து ஜெபிப்பதை கேள்விப்பட்டார் தூய வனத்து அந்தோணியார் இவரை பார்ப்பதற்காக வந்தார். மூன்று நாட்களுக்கு மேல் இவர் சின்னப்பரை தேடியும் இவரால் சின்னப்பரை கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்போது ஒரு ஓநாய் ஒன்று அந்த வழியாக வந்தது. அதனை இவர் துரத்தி கொண்டு போகும்போது ஓடை ஒன்று இருந்தது. அந்த ஓடையை கடந்தபோது அங்கே சின்னப்பர் இருப்பதைக் கண்டு இவர் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தார். சின்னப்பர் வனத்து அந்தோணியாரோடு இருந்த நாட்களில் காகம் இரண்டு ரொட்டி துண்டுகளை கொண்டு வந்து உதவியது. அதனை இரண்டு பேரும் வயறார உட்கொண்டார்கள். அன்று இரவில் சின்னப்பர் தன்னுடைய சாவு நெருங்கிவிட்டது என்பதை உணர்ந்தார். எனவே அவர் வனத்து அந்தோணியாரிடம், எனது சாவு நெருங்கிவிட்டதென நான் உணர்கிறேன். எனவே நீங்கள் நான் சாவதற்குள் தூய அத்தானிசியாரின் போர்வையை என்மேல் போர்த்தினால் நான் நிம்மதியாக உயிர் துறப்பேன் என்றார். சின்னப்பரின் வேண்டுகோளுக்கிணங்க வனத்தந்தோணியார் அத்தனாசியாரின் போர்வையை எடுத்து வந்து இவர் மீது போர்த்துவதற்காக விரைந்து சென்றார். அவர் போர்வையை எடுத்து திரும்பி வருவதற்குள் சின்னப்பர் இறந்து போயிருந்தார். இவரை அடக்கம் செய்வதற்கென்று கல்லறை தோண்டப்பட்டிருந்தது. அதிலேயே சின்னப்பர் அடக்கம் செய்யப்பட்டார். சின்னப்பர் இறக்கும் போது இவருக்கு வயது நூற்றி பதிமூன்று. இவர் ஆண்டவர் எனக்கு எல்லாம் தருவார் என்று உறுதியாக நம்பினார். இவருடைய நம்பிக்கைக்கேற்ப ஆண்டவர் இவருக்கு அனைத்தையும் தந்து உதவினார். ஜெபம். அன்பு தந்தை இறைவா, ஆண்டவர் மேல் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து வாழ்ந்த இந்த புனிதரை போல் நாங்களும் எத்தனை இடையூறுகள் துன்பங்கள் வந்தாலும் மனம் தளர்ந்து சோர்ந்து போகாமல் ஆண்டவர் மேல் முழு நம்பிக்கை வைத்து ஜெபத்தின் துணையோடு வாழ்ந்து உம் புகழை எங்கும் எடுத்துரைக்க கிருபை செய்யும். ஆமீன். தூய வனத்து சின்னப்பர் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.